அனைவருக்கும் வணக்கம். நமதருமை குருநாதர் திரு pothuvudaimoorrthy ஐயா அவர்களை வணங்கி எனது உரையை தொடங்குகிறேன். நான் சுபாஷ் மாணிக்கம், எம்எஸ்சி எம்ஃபில் முடித்துள்ளேன். சரவணம்பட்டி, கோயம்புத்தூரிலிருந்து பேசுகிறேன். அக்ஷய லக்ன பத்ததி என்பது துல்லியமான பலன்களை கூறுவதால் சிலர் இதை அட்லாஸ்ட் ப்ரெடிக்ஷன், கடைசி பலன் என்றும் கூறுவர். இதை மூர்த்தி ஐயா நமக்கு மிகவும் எளிமையாக புரியும்படி சொல்லிக் கொடுத்துள்ளார்கள். ஏஎல்பியை பின்பற்ற தொடங்கிய பிறகு அதிகாலையில் எழுந்து சுமார் காலை நான்கு முப்பது மணிக்கு எழுந்து பாடங்களை கற்கவும், ஜாதகங்களை ஆய்வு செய்யவும், மற்ற மற்றவர்களின் வீடியோக்களை, ALP சார்ந்த வீடியோக்களை பார்க்கவும் செய்கிறேன். எனவே பிரம்ம முகூர்த்தத்தை சிறப்பாக பயன்படுத்த தொடங்கியுள்ளேன். நமது குருவின் பொன்மொழிகள். மூர்த்தி ஐயா சில பொன்மொழிகளை கூறியிருக்கிறார்கள். அதில் ஒரு சொல் கொல்லும், ஒரு சொல் வெல்லும். அவர்கள் வலிமை, ஒவ்வொரு சொற்களின் வலிமை பற்றி கூறுவார். எனவே நமது வார்த்தை பிரயோகம் மாறியிருக்கிறது. சில சொற்களை மிகவும் கவனமாக தவிர்த்திருக்கிறேன். நமது மாணவர்களும் அதையே ஃபாலோ செய்கிறார்கள். நல்ல சொற்களை கூறும்போது நமக்கும் மற்றவர்களுக்கும் உள்ள பாண்டிங் ஏற்படுகிறது. பல வாய்ப்புகளை இதை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்த பொன்மொழியான மற்றவர்களின் அனுபவம் நமக்கு பாடம் என்ற பொன்மொழிக்கேற்ப மற்றவர்களையும் கலந்துரையாடிவிட்டு அவர்களை பேசவிட்டு அவர்களின் அனுபவங்களை கேட்கும் பொழுது நமக்கும் நமது அறிவுக்கும் பல பாடங்கள் கிடைக்க துவங்கியும். ALP அட்வான்ஸ் கிளாஸ் பற்றி அனைத்து வகுப்புகளிலும் நமது குருநாதர் மூர்த்தி ஐயா அவர்கள் கலந்து கொள்வார். அவருடைய கலந்துரையாடல் மிகவும் சிறப்பாக உள்ளது. மேலும் திரு சாந்தகுமார் ஐயா அவர்கள் வகுப்புகளில் எப்படி நடந்து கொள்வது என்பதையும், ஒன்பது நட்சத்திர பாதங்கள் மற்றும் பனிரெண்டு பாவகங்கள் எப்படி மனனம் செய்வது என்பதையும் ஷார்ட்கட்டாக சிறப்பாக கூறியுள்ளார். மேலும் அவருடைய திருமண பொருத்தத்தை பற்றிய வகுப்பு மிக சிறப்பாக இருந்தது. திருமதி உமா வெங்கட் அவர்கள் அனைத்து வகுப்புகளையும் எடுத்தார். அனைவர்களையும் பங்களிப்பையும் உறுதி செய்தார். மேலும் மாணவர்கள் கொடுக்கும் ஜாதகத்தை எடுத்து பாடங்கள் சொல்லித் தருவதால் நமது பலன்களை மாணவரை கொண்டு கிராஸ் வெரிஃபிகேஷன் செய்து உறுதி செய்ய முடிகின்றது. அனைத்து ALP ஸ்ரீகுருகளுக்கும் நன்றி சொல்கிறேன். மேலும் எனக்கு கோச்சாக இருந்த திரு அருணானந்தன் அவர்களுக்கு நன்றி. எந்த ஒரு கேள்வியும் கேட்டு அதற்கான புரிதல்களை புரியும்படி சொல்லி தந்தார். சக மாணவர்களின் அனுபவம் பல பாடங்களை கற்றுத்தந்தது. அவர்களுக்கும் நன்றி. ALP புத்தகங்கள் வழியே கற்றல். நமக்கு ஆறு பொக்கிஷங்களாக ஆறு புத்தகங்களை நமக்கு கொடுத்துள்ளார்கள் நமது குருநாதர். மற்றவர்களின் புரிதலுக்காக நீங்கள் ஐந்து மற்றும் ஆறாம் புத்தகங்களை படித்துவிட்ட பிறகு ஒன்று, இரண்டு, மூன்று மற்றும் நான்கு புத்தகங்களை படியுங்கள். இது உங்களின் படிப்பை எளிதாக்கும். இந்த புத்தகங்கள் சில நேரங்களில் மற்றவர்களின் அனுபவ பாடமாக உள்ளது.
A L P software கருவியை பற்றி நமது A L P ஜோதிடர்களுக்கு A L P advance software என்பது அச்சய பாத்திரம் போன்றது. அல்லல்ல குறையாது. எவ்வளவு தடவை உள்ளீடு கொடுத்தாலும் நொடிப்பொழுதில் நமக்கு தேவையான அட்டவணைகளை இந்த அட்வான்ஸ் சாஃப்ட்வேர் கொடுக்கிறது. இதன் மூலம் பஞ்சாங்கம் பார்ப்பது எளிது. டி நைன் நட்சத்திர பாதங்களை கொண்டு நிகழ்வுகளை பொருத்தி பார்க்கலாம். டைம் கரெக்ஷன் என்ற நேர திருத்தம் செய்யலாம். டைம் டிராவல் படங்களை பார்த்தது போல் டிரான்சிட் ஈவெண்ட் டேட் மாற்றி நாம் நடந்த விஷயங்களை சரிபார்க்க முடியும். ஜாதகரின் அமைப்பையும் கோல்சார கிரக அமைப்பையும் எளிதாக பொருத்தி பார்க்கலாம், கற்றுக்கொள்ளலாம். நாற்பத்தைந்து நாட்கள் பலன் சொல்ல அட்டவணைகளும் பனிரெண்டு பாவக சதவீத பலன்களையும் இம்பாக்ட் சார்ட் மூலம் எளிதாக புரிந்து கொள்ளலாம். மேலும் A L P தசா புத்திகளை நாற்பத்தைந்து நாட்களுக்கு புரியும்படி பொருத்தியும் பார்க்கலாம். இந்த A L P கற்றுக்கொண்ட பிறகு தற்பொழுது மாணவர்களுடைய படிப்பு பற்றியும் திருமண நிகழ்வுகள் பற்றியும் திருமண பிரச்சனைகளை பற்றியும் மேலும் வேலை சார்ந்த தொழில் சேஞ்சஸ் பற்றியும் பலன்கள் கூற தொடங்கியுள்ளேன். நமது A L P குழுவானது நமதுடைய மக்களுக்கு நாம் தினமும் சந்திக்கும் மக்களை மக்களுக்கு எடுத்துரைக்க ஆரம்பித்துள்ளேன். மேலும் அனைத்து A L P சார்ந்த நிகழ்வுகளிலும் பங்கேற்க ஆர்வமாகியுள்ளேன். சஷ்டி டிவி போன்ற A L P தொடர்பான சேனல்களில் உள்ள வீடியோக்களை பார்த்து பல நிகழ்வுகளை தெரிந்து கொண்டுள்ளேன். இது மற்றவர்களுக்கு பாடமாகவும் அமைந்துள்ளது. A L P அறிமுகப்படுத்திய யூடியூபிற்கும் பிரபஞ்சத்திற்கும் நன்றி. நமது குருநாதர் திரு pothuvudaimoorrthy அவர்களுக்கு கோடான கோடி நன்றிகள். தனது நீண்ட காலத்தை ஜோதிட ஆராய்ச்சியில் ஈடுபடுத்திக் கொண்டதற்கு நமது குருநாதருக்கு நன்றிகள் பல. இதற்காக நம்முடைய கடவுளார்கள் முதல் முழு முதற் கடவுள் விநாயகப் பெருமானையும் காமாட்சி அம்மனையும் வெங்கடாசலபதியும் வணங்கி எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.